நம்ம சிதம்பரம் மேல வீதி முருகன் டெக்ஸ்டைல்ஸ் ஓனர் பொண்ணுடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே இந்த அளவுக்கு கிராண்டா நடந்தது அப்படின்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ல முருகன் டெக்ஸ்டைல்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு பிரம்மாண்ட கறி விருந்தே நடத்துனாங்க அப்படின்னு சொன்னா கேட்கற உங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். இதெல்லாம் பார்க்கக்குள்ள பரவாயில்லப்பா, எந்த அளவுக்கு அவங்களுடைய ஒர்க்கர்ஸை விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி நமக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்தது. ரீசெண்ட் டேஸ்க்கு முன்னாடி முருகன் டெக்ஸ்டைல்ஸ் ஆட்டிடியூட் பாலா ப்ரோ அவங்க வீட்டு செல்லக்குட்டியோடைய ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இந்த பர்த்டே செலிப்ரேஷன் சிதம்பரம் விலங்கியம்மன் கோயில் தெரு ஓம் சக்தி மஹால்ல தான் நடந்தது. செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆனது என்னமோ 6 மணிக்கு, பட் ஆனா நான் போனது 8 மணிக்கு தான். உள்ள போனதும் ஆட்டிடியூட் பாலா ப்ரோ, வாங்க ப்ரோ, ஏன் இவ்வளவு லேட் அப்படின்னு சொல்லி டேரக்டா ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு போயிட்டாரு. ஸ்டேஜுக்கு போனதும் பேபிக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டு கிஃப்ட் எல்லாம் வச்சு கொடுத்துட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் பாலா ப்ரோ நம்மள டேரக்டா டைனிங் ஹாலுக்கு கூட்டிட்டு போய், ப்ரோ நீங்க கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அங்க போய் பார்த்தா, எப்பா இது பர்த்டே பார்ட்டியா இல்ல மேரேஜ் ஃபங்க்ஷன் அப்பா இவ்வளவு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டத்துல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். இதுல முருகன் டெக்ஸ்டைல்ஸ், பிளாக் ஸ்பேட், ஆட்டிடியூட், ரெட்ரோல ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு செம்மையான விருந்தே கொடுத்துருக்காங்க. அங்க பார்த்தா ரெண்டு பந்தி போயிட்டு இருக்குது. ஒன்னு வெஜிடேரியன், இன்னொன்னு நான் வெஜிடேரியன். குமாரு போடுற இடத்த அப்படின்னு சொல்லி அடிச்சு புடிச்சு போய் உட்காந்தா சுட சுட mutton biryani, chicken 65, bread halwa, onion raita, தாளிச்சாவலாம் போட்டு இலையே ஃபுல்லா நிரப்பி வச்சுட்டாங்க. அதுலயும் எனக்கு ஸ்பெஷலா 2 பிளேட் மட்டன் பிரியாணியை வச்சதும் நல்லா வயிறு ஃபுல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அங்க நம்ம ஃபாலோவர்ஸ் நம்மள பார்த்து செல்ஃபி எடுக்க பாலா ப்ரோவும் ஃபங்க்ஷன் முடிஞ்சு கீழே வந்து சாப்பிட உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் நாங்களும் சரி ப்ரோ நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி வெளியே வர, இந்த பேபியோட பேரு நட்சத்திராவாம், நல்லா இருக்குல்ல. அப்புறம் என்ன, நம்ம சிதம்பரம் முருகன் டெக்ஸ்டைல்ஸ் ஓனரோட டாட்டர் பர்த்டேக்கு அவங்க கிட்ட வேலை பார்க்குற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு பிரம்மாண்ட விருந்தே கொடுத்துருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.